Welcome to our channel. இந்த வீடியோவில் Madras High Court exam 8th level posting, அதாவது office assistant, Chopdar, watchman, residential assistant இது போல் எக்ஸாமுக்கெல்லாம் வரக்கூடிய ஜென்ரல் ஸ்டடீஸ் கொஸ்டின்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். டேஷ் சர்க்கரைக்கு பதிலாக பல உணவுகளில் இனிப்பானாக பயன்படுத்தப்படுகிறது. ஃபியூ செகண்ட்ஸ் டைம் தரேன், ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நான் ஆன்சர் சொல்கிறேன். சோளச்சாறு. சர்க்கரைக்கு பதிலாக சோளச்சாறு தான் யூஸ் பண்ணுறாங்க. உலகின் 90% அரிசி எங்கு உற்பத்தி செய்யப்படுகிறது? 90% அரிசி வந்து எங்கே உற்பத்தி செய்யப்படுகிறது? ஆசியா. கீழ்கண்டவற்றுள் எது திடப்பொருள்? இதற்குரிய விட ஆப்பிள். ஏன்னா ஆப்பிள் மட்டும்தான் இதில் வந்து திடப்பொருள். மண்ணெண்ணெய், நீர் இதெல்லாம் திரவம், அது உங்களுக்கு தெரியும். காற்று வந்து வாயு பொருளில் வரும். இது போல் கொஸ்டின் கூட கேட்டிருக்காங்க ஆல்ரெடி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். சணல் இழைகள் எதிலிருந்து பெறப்படுகின்றன? சணல் இழைகள் தண்டிலிருந்து பெறப்படுகின்றன. காற்றாலைகளிலிருந்து மின்சாரத்தை உற்பத்தி செய்வதில் முதல் இடத்தில் உள்ள மாநிலம் எது? தமிழ்நாடு. மெயினாக கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா இந்த காற்றாலைகள் அதிகமாக இருக்கும். டீசல் எரியும் போது வேதி ஆற்றல் டேஷ் ஆற்றலாக மாற்றப்படுகிறது. வெப்ப ஆற்றலாக மாற்றப்படுகிறது. ஆற்றலின் அலகு ஆற்றலின் அலகு ஜூல். பின்வருவனவற்றில் கழிவுகளை குறைப்பதற்கான வழிமுறைகள் எது அல்லது எவை? இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட் படிச்சுக்கோங்க, அடுத்த பாயிண்ட் கீழே போய் படிச்சுக்கலாம். மீண்டும் பயன்படுத்தக்கூடிய மற்றும் மறுசுழற்சி செய்யப்படக்கூடிய பைகள் மற்றும் கலன்களை பயன்படுத்த வேண்டும். ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய பொருட்களை தவிர்த்து நீண்ட காலம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை உபயோகிக்க வேண்டும். பள்ளிகளில் வெளியேற்றப்படும் உணவு கழிவுகளை சேகரித்து கால்நடைகளுக்கு உணவாக வழங்கலாம். ஆப்ஷன் கீழே இருக்குது, கெஸ் பண்ணுங்க. கொஸ்டின் என்னன்னா உங்களுக்கு பின்வருவனவற்றில் கழிவுகளை குறைப்பதற்கான வழிமுறைகள். அப்படி பார்த்தா இது மூணுமே சரி. மீண்டும் பயன்படுத்தக்கூடிய மறுசுழற்சி செய்யப்படக்கூடிய பைகள், அதாவது இப்போ மஞ்சள் பையெல்லாம் யூஸ் பண்ண சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் பிளாஸ்டிக் பைக்கு பதிலாக மஞ்சள் பை யூஸ் பண்ணணுங்கிறாங்க. அதுபோல் ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய பொருட்களை தவிர்க்கணும். இப்போ டம்ளர்லாம் வந்து இந்த பிளாஸ்டிக் டம்ளர்ஸ் யூஸ் பண்ணி தூக்கி போட்டுறோம் இல்லையா, அது போல் இல்லாமல் சில்வர் டம்ளர் அது போல் யூஸ் பண்ணிக்கணும், நீண்ட காலம் பயன்படுத்தக்கூடிய பொருளாக இருக்கிற மாதிரி. அப்புறம் பள்ளிகள்லேருந்து இப்போ வெளியேற்றப்படும் உணவு கழிவுகள்லாம் சேகரித்து கால்நடைகளுக்கு வந்து உணவாக வழங்கலாம். நிறைய இதெல்லாம் வேஸ்ட் ஆகிறத போய் கீழே கொட்டாமல் கால்நடைகளுக்கு உணவாக வழங்கலாம். ஸோ இது எல்லாமே சரி. ஒளி டேஷ் அடைவதால் வானம் நீல நிறமாக தோன்றுகிறது. ஒளி வந்து சிதறல் அடையிறது, சிதறல் அடையிறதுனால தான் வானம் நீல நிறமாக தோன்றுகிறது. மீளக்கூடிய மாற்றத்திற்கான உதாரணம் பனிக்கட்டி உருகுதல். ஏன் பனிக்கட்டி உருகுதல் வந்து மீளக்கூடிய மாற்றம் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஐஸ் கட்டி தண்ணியாக மாறிடுது இல்லையா, திரும்ப தண்ணி கொண்டு போய் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா மறுபடியும் என்னவாக மாறும், ஐஸ் கட்டியாக மாறும். ஸோ அதனால் இது வந்து மீளக்கூடிய மாற்றம், திரும்பவும் அதே நிலைக்கு அதால் வர முடியும் தண்ணியால். நம்ம இதில் வைக்கணும், ஃப்ரிட்ஜில் வைக்கணும், அது வேறு விஷயம். பட் அதை மீள முடியும். ஆனால் இப்போ இந்த பலூன் வெடித்தல் பாருங்கள், வெடிச்சதுன்னா அவ்வளோதான். காகிதத்தை எரித்தல் சாம்பலாக போயிடும், திரும்ப காகிதமாக நம்ம உருவாக்க முடியாது. பால் தயிராதல் அப்படி தான், ஒன்ஸ் பால் தயிராக மாறிடுச்சுன்னா தயிரை பாலை நம்மளால் மாற்ற முடியாது. ஸோ இதில் வந்து மீளக்கூடிய மாற்றம் பனிக்கட்டி உருகுதல். கீழ்கண்டவற்றுள் எது உயிரியல் கழிவுகள் அல்ல?
மின்கலன்கள், இந்த பேட்ரிலாம் இருக்கு இல்லையா, இது வந்து உயிரியல் கழிவு கிடையாது. மலர்கள், பழங்கள், காய்கறிகள் இதெல்லாம் வந்து உயிரியல் கழிவுகள். இதெல்லாம் வந்து என்ன ஆகிடும்னா சீக்கிரம் சிதஞ்சிடும். ஆனால் மின்கலன்கள் அப்படி ஆகாது. அதுதான் மெயின் ரீசன். இதெல்லாம் உயிரியல் கழிவு, மின்கலன் வந்து உயிரியல் கழிவு அல்ல. அப்படியே மேட்ச் பண்ணுங்க. இதற்குரிய விடை லாஸ்ட் ஒன்று. இங்கே மறைஞ்சா பரவாயில்ல, நான் இங்கே ஆன்சர் சொல்லிடுறேன். மின்சாரமணி, மின்சாரமணி வந்து ஒளியாற்றல். இந்த லீ வந்துச்சு அப்படின்னா சவுண்டு. நீர் தேக்கத்தில் உள்ள நீர் நிலையாற்றல், அப்படியே தான் இருக்கும். சூரிய ஆற்றல், சூரிய ஆற்றல் அப்படிங்கிறது இங்கே வந்து வெப்ப ஆற்றல். காற்றாலை, காற்றாலையிலேருந்து என்ன வந்து தயாரிக்கப்படுதுன்னு இப்போ தான் பார்த்தோம். இந்த மின்சாரம்லாம் தயாரிக்கப்படுது. அப்போ அது என்னவா மாறுது? மின்னாற்றல். அப்புறம் டார்ச் விளக்கு, டார்ச் விளக்குலேருந்து வர்றது லைட்டு, அதான் ஒளி ஆற்றல். இந்த லீ லைட்டு, இந்த லீ வந்து சவுண்டு. இதுவும் மேட்ச் தான், இதை மேட்ச் பண்ணுங்கள். இதில் லாஸ்ட் ஒன்று, அதாவது கயிறு, கயிறு வந்து ரேயான், ரேயான்லேருந்து கயிறு தயாரிக்க முடியும். மீன் பிடிப்பு வலைகள் அதெல்லாம் வந்து நைலான். பேண்ட்டு துணிகள் தெரியும், பாலியஸ்டர் கேட்கும் போதே பாலியஸ்டர் துணி இல்லை பியூர் காட்டன் துணி அப்படி தான் கேட்போம். ஸோ பேண்ட்டு துணிகள் வந்து பாலியஸ்டர். கம்பளி சட்டை அக்ரிலிக். இதுவும் மேட்ச் தான், மேட்ச் பண்ணுங்கள். இதற்குரிய விடை ஆ, சோடியம் பென்சோயேட். சோடியம் பென்சோயேட் வந்து எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னா இந்த பழங்கள் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. சல்ஃபர் டை ஆக்சைடு இது வந்து காய்ந்த பழங்களில் யூஸ் பண்ணுவாங்க. வினிகர், வினிகர் தெரியும் எல்லாருக்குமே, ஊறுகாய் வந்து போடும்போது வினிகர் கொஞ்சம் யூஸ் பண்ணிப்பாங்க. கதிர்வீச்சு பதனம், வெங்காயத்தை கதிர்வீச்சு பதனம் பண்ணுவாங்க, அதில் அந்த ரேடியேஷன் கொடுத்து யூஸ் பண்ணுவாங்க. பின்வருவனற்று உணவு பாதுகாப்பின் அவசியம் எது அல்லது எவை?
அனைத்துமே. என்னென்னா உணவோட நிறம், சுவை மற்றும் ஊட்டச்சத்து மதிப்பு மாறாமல் இருக்கணும். அதுவும் உணவு பாதுகாப்போட அவசியம்தான். உணவுப் பொருட்கள் வந்து ஆண்டு முழுவதும் கிடைக்கணும், இதுவுமே அவசியம். அப்புறம் பாக்டீரியா மற்றும் பூஞ்சை போன்ற நுண்ணுயிர்களின் வளர்ச்சியினை தடுக்கணும். ஏன்னா அப்போ தான் உணவு வந்து ரொம்ப நாளைக்கு பாதுகாப்பாக இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து கரெக்டான பாயிண்ட் தான். அப்போ அனைத்தும் தான் சரி. மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் புக்கு எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. எந்தெந்த போஸ்டிங் பார்த்துக்காங்க. அலுவலக உதவியாளர், சுகாதார பணியாளர், தூய்மை பணியாளர், தோட்ட பணியாளர், வீட்டு உதவியாளர், வாட்ச்மேன், சோப்தார், மசால்ஜி, காவலர், இந்த போஸ்டிங்கெல்லாம் இந்த மெட்டீரியல் போதும். இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்லிடுறேன். இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 445 பேஜஸ் இருக்குது. இந்த கண்டென்ட் பேஜ் தான் இங்கே கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. புக்குக்கு ஃபஸ்ட் பேஜுக்கு பின்னாடி இந்த கண்டென்ட் பேஜ் இருக்கும். அதாவது இதில் ஸ்டார்டிங்கில் மெட்ராஸ் உயர்நீதிமன்ற தேர்வுகளில் முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட முக்கிய வினாக்கள் தொகுப்பு ஒரு 4 to 5 years question பேப்பர்ஸை எடுத்து அதுலேருந்து உங்களுக்கு நான் டைப் பண்ணி கொடுத்துருக்கேன், வித் ஆன்சரோடய கொடுத்துருக்கேன். அதுவே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 76 பேஜ் இருக்கும். ஆனால் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 500 கொஸ்டின்ஸ் இருக்குது. ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் கொஸ்டின்ஸ் எல்லாம் கம்பைல் பண்ணி கொடுத்துருக்கேன். அப்புறம் 6th, 7th, 8th, 9th, 10th Tamil book questions. அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் 5ஆம் வகுப்புலேருந்து 9ஆம் வகுப்பு வரைக்கும் புக் பேக் கொஸ்டின்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா உங்களுக்கு 5th அதிகமாக கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. 3rd 4thலாம் கேட்குறதில்ல, 5th ஸ்டாண்டர்ட்லேருந்து உங்களுக்கு தமிழ் வந்து கவர் பண்ணுறாங்க. அதனால் 5th ஸ்டாண்டர்ட்லேருந்து மறுபடியும் 9th வரைக்குமே உங்களுக்கு புக் பேக் கொஸ்டின்ஸ் அடிஷ்னலாக கொடுத்துருக்கேன். அடுத்து இந்த வீட்டு பராமரிப்பு முறைகள் கொடுத்துருக்காங்க இல்லையா, சுகாதாரம், உணவு தயாரிப்பு, உணவு மற்றும் பானங்கள் பரிமாறுதல், அலுவலக பராமரிப்பு பற்றிய பொது அறிவு, இது எல்லாத்துக்குமே 3ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பாடப்புத்தகத்துலேருந்து கேள்விகள் கொடுத்துருக்கேன். இது ஃபுல்லாகவே ஸ்கூல் புக் கொஸ்டின்ஸு ஸ்டாண்டர்டாக இருக்கும். இதுவே பாருங்கள், கிட்டத்தட்ட 249லேருந்து 390 பேஜஸ் வரைக்குமே இதுதான் கொடுத்துருக்கேன். அடுத்து அடிப்படை கணித திறன், அது வந்து 5ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்குமே கொடுத்துருக்கேன். நடப்பு நிகழ்வு கொடுத்துருக்கேன். டோட்டலாக 445 பேஜஸ் இருக்குது. கிட்டத்தட்ட கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா 2600 கொஸ்டின்ஸ்க்கு மேலே இருக்கும். இதில் இந்த தமிழ் இருக்கு இல்லையா, இந்த தமிழ் கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் TNPSC group 4 exam prepare பண்ணுறவங்களுக்கு கொடுக்கலாம். ஏன்னா நான் ஃபுல் அண்ட் ஃபுல் புக்கிலேருந்து லைன் பை லைன் எடுத்து கொடுத்துருக்கேன். அதாவது நியூ சிலபஸ் படி இல்லை, புக் கொஸ்டின்ஸ் படிக்கணும், தமிழ் புக் கொஸ்டின்ஸ் படிக்கணும்னு இருக்கு இல்லையா, அதுக்கு இந்த புக் கொஸ்டின்ஸ் வந்து ஃபுல்லாக யூஸ் ஆகும். நீங்கள் அவங்களுக்கு கொடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, தேவைன்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உணவுப் பொருட்களை கெட்டுப்போக செய்யும் உயிரிசார் காரணி.
பாக்டீரியா. ஆக்சுவலாக ஈரப்பதம் இருந்தாலும் உணவு கெட்டு போகும், வெப்பநிலை வந்து ரொம்ப மாறுது அப்படின்னாலும் கெட்டு போகும். ஆனால் அவங்க கேட்டிருக்கிறது என்னென்னா உயிரிசார் காரணி அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லையா? அப்போ பாக்டீரியா தான் சரியான விடை. கார்போஹைட்ரேட்டுகள் எதில் அதிகம் காணப்படுகின்றன? இங்கே கொடுத்துருக்கக்கூடிய பாயிண்டில் அரிசியில் தான் அதிகமாக கார்போஹைட்ரேட்டுகள் காணப்படுது. யூக்கரேட்டின் கட்டுப்பாட்டு மையம் எனப்படுவது? நியூக்ளியஸ். ஏன் நியூக்ளியஸ் வந்து யூக்கரேட்டோட கட்டுப்பாட்டு மையம் அப்படின்னா இந்த நியூக்ளியஸ்குள்ளே தான் டிஎன்ஏ, ஆர்என்ஏ இந்த மாதிரி ஜீன் காம்போனன்ட்ஸ்லாம் இருக்கும். இந்த டிஎன்ஏ தான் ஃபுல்லாக எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணும். அதனால தான் யூக்கரேட்டோட கட்டுப்பாட்டு மையம் நியூக்ளியஸ் சொல்கிறாங்க. கீழே உள்ளவற்றில் எது ஒரு செல் உயிரினம் அல்ல? ஸ்பைரோகைரா. இது வந்து ஒரு செல் உயிரினம் அல்ல. நெருப்பு கோழியின் முட்டை டேஷ் ஆன தனிசெல் ஆகும். ஒரே செல்லால் ஆன தனிசெல் ஆகும். இதில் இன்னொரு கேள்வி கேட்கலாம். அதாவது எந்த பறவையோட முட்டை இருக்கிறதுலே பெரிய சைஸ் உடையது அப்படின்னு கேட்பாங்க. இருக்கிறதுலே பெரிய முட்டை எதுன்னு பார்த்தீங்கன்னா நெருப்பு கோழியோட பறவையோட முட்டை தான். நெருப்பு கோழி அப்படிங்கிறது ஒரு பறவை இனம். இது மேட்ச் பண்ணுங்க. இதற்குடைய இதுதான் கட்டுப்பாட்டு மையம். இப்போ தான் பார்த்தோம் நியூக்ளியஸ், அதில் தான் டிஎன்ஏ, ஆர்என்ஏ எல்லாம் இருக்கணும். உட்கரு இதுதான் மெயினாக நியூக்ளியஸ்னால். ஸோ அதான் கட்டுப்பாட்டு மையம். சேமிப்பு கிடங்கு நுண்குமிழ்கள். உட்கரு வாயில், உட்கரு வாயில், உட்கரு உறை இருக்கும். அடுத்து ஆற்றல் உற்பத்தியாளர், இது பார்த்துக்காங்க. இது ஆல்ரெடி மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம்லேயே ரீசெண்டாக நடந்த எக்ஸாம்லேயே கேட்டிருக்காங்க. மைட்டோகாண்ட்ரியா. மைட்டோகாண்ட்ரியா தான் ஆற்றல் மையம், ஆற்றல் உற்பத்தியாளர் எல்லாமே. ஏன்னா அங்கே தான் வந்து ஏடிபி அதிகமாக சிந்தசைஸ் ஆகும். அதனால் ஏடிபினா ஆற்றல் தான். செல்லின் வாயில் செல் சவ்வு. ஓகே, இந்த 20 கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ கரெக்டாக அட்டன் பண்ணீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you for வாட்சிங்.